ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் 2 படத்தை பற்றி தான். ஸோ இந்தியன் 2 நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம் வந்து தாண்டி இப்போ வந்து ரொம்ப பாசிட்டிவாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த 12 மினிட்ஸ் கட்டுக்கு அப்புறம் படம் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து எல்லாம் ஃபீல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியன் 2 உடைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 170 கோடி ரூபாயை நெருங்கி இருக்குது அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து தகவல் கிடைச்சிருக்கு. So it was a very good number அப்படிங்கிறது தான். கம்பேர் டு விக்ரம் இந்த படம் வந்து அந்தளவுக்கு வசூலில் இல்லைனாலும் ஆரம்பத்தில் பரப்பப்பட்ட அந்த நெகட்டிவ் ரிவ்யூஸை தாண்டி இந்த படம் 169 கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மைல் ஸ்டோனாக வந்து நாம் பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பாக நம்ம ஏற்கனவே கணிச்ச மாதிரி 230 crores to 250 crores இந்த படம் வந்து கன்ஃபார்மாக கலெக்ட் பண்ணும். அஸ் ஃபார் அஸ் சாட்டர்டே சண்டேயோடைய ரெக்கார்ட்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பார்த்து நம்ம வந்து டிசைட் பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அதுதான் இந்த படத்தோடைய ஒரு ஹார்ட் பீட்டு. ஸோ கரெக்டாக அந்த 12 நிமிஷம் கட்டிங்கும் வந்து எஃபெக்டிவாக இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து பார்த்துட்டு படத்தை வந்து ரிவ்யூ பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இந்த வாரம் சனி ஞாயிறு மக்களுடைய பெருவெள்ளம் கண்டிப்பாக இந்த படத்துக்கு வந்து போய் நல்ல ஒரு எஃபர்ட் வந்து கொடுக்கும் அப்படிங்கிறது தான். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா லைகா ப்ரொடக்ஷன். ஸோ தாய்வான் தாத்தா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ப்ரொமோஷன், ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா லைக்கா வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. சிக்ஸ் பேக்ஸ் தாத்தா அப்படின்ற மாதிரி போட்டு அதையும் வந்து உடச்சிட்டாங்க, பிரேக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ என்னென்னலாம் வந்து பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் வந்து பிரேக் பண்ணி லைக்கா வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை எப்படியாச்சும் இன்னும் வந்து வசூலில் வந்து கொஞ்சம் இழுத்துடணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணி பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களோட வேலையை செஞ்சுட்ருக்காங்க. பட் இந்தியன் 2 கலெக்ஷன்ஸ் எதிர்பார்த்த மாதிரி இருக்கா? Shankar sir Kamal sir combination இந்த படம் வந்து பயங்கர ஒர்த்தாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து எதிர்பார்த்த அளவு வந்து பூர்த்தி அடையலை அப்படிங்கிறது தான். ஸோ இதை வந்து கமல் சாரே வந்து மாற்றிருக்கு அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்தியன் 2 ரிசல்ட்டை பார்த்துட்டு கமல் சார் வந்து செம்ம ஷாக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படத்தை ஒன்றா போட்டிருந்தாலே வேறு லெவலில் இருந்திருக்கும், ரெண்டாக போடுறேன் அப்படின்ற பேரில் ஏன்டா படத்தை குமைச்சி வச்சிட்டிங்க? ஏன்னா கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்தார், உங்களுடைய உச்சத்தை நீங்கள் தொட்டிங்க சங்கர், பட் இதுவே வந்து உச்சம்னு உட்காந்துக்கிறாங்க, இன்னும் நீங்கள் நிறையா பண்ணணும் அப்படின்ற மாதிரி. கரெக்டாக அது வந்து இந்தியன் 3 உடைய போர்ஷனை பார்த்தா கமல் சார் பண்ணது. அது மட்டும் இல்லாமல் அந்த வாட்ச்லாம் ப்ரெசென்ட் பண்ணி சூப்பராக வந்து பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி அதெல்லாம் வந்து போட்டு கொடுத்துட்டாரு. பட் அந்த படம்லாம் வந்து பார்த்துட்டு அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் வந்து மக்கள் வந்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி படத்தை வந்து பார்க்கும் பொழுது என்னடா இது இதுக்காக வாட்ச் போட்டார் கமல் சார் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கு கமல் சாருக்கு. அதில் என்ன ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்தியன் 3யை மவனை நான் தான்டா முடிவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு. அதாவது இது வரைக்கும் இந்தியன் 3க்கு வந்து பார்த்தீங்கன்னா விஎஃப்எக்ஸ் ஒர்க் மட்டும்தான் இருந்துச்சு. அது போக ஒரே ஒரு சாங் மட்டும்தான் ஷூட்டிங் பண்ணணும், சரியா? ஆனால் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா 10 நாட்கள் ரீஷூட் வந்து பண்ணணும்.
இன்னும் சில ஷார்ட்ஸ் எல்லாம் மாற்றணும், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பண்ணால் மட்டும்தான் இந்தியன்3 ரிலீஸ் பண்ண விடுவேன், அப்படிலாம் விட மாட்டேன் அப்படின்ட்டு. ஏன்னா லைக்கா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு ப்ரொமோஷன்ஸ் வந்து ஏற்கனவே முடிஞ்சிருச்சு. அவ்வளோ தூரம் ப்ரொமோஷன் பண்ணிட்டாங்க, அவ்வளோ தூரம் வந்து இந்த படத்தை வந்து இப்போ வர பணத்துலேயே கொஞ்சம் கொடுத்தா கூட இன்னும் 10 நாள் ஷூட்டிங் அப்படிங்கிறது வந்து பாசிபிளா அப்படிங்கிறது தெரில. பட் கமல் சார் வந்து ரொம்ப திட்டவட்டமாக இருக்காராம், 10 நாள் ஷூட்டிங் வந்து கண்டிப்பாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கமல் சாரை கண்டிப்பாக இந்த ஒரு இந்தியன்2 உடைய ரிசல்ட் கொஞ்சம் வந்து பாதிச்சிருக்கு அப்படிங்கிறது தான். ஏன்னா இவ்வளோ ஒரு ரியாக்ஷன் கமல் சார் வந்து சங்கர் சாருக்கு போட்ட ஆர்டர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி முடிவு எடுக்க போகிறார் சங்கர் சார் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியல. ஸோ இதுதான் வந்து அஃபிஷியலாக நமக்கு கிடைத்த ஒரு தகவல். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா நிறைய விஷயங்கள் இன்றைக்கி கமல் சாரும் ஸ்ருதியா அவர்களும் வந்து மீட் பண்ணும் பொழுது ஒரு ஃபோட்டோ வந்துச்சு. அதுலேயும் வந்து கமல் சாரோடைய ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் வந்து யோசிச்சுட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு ஒரு இம்பாக்ட் வந்து இந்தியன்2 உடைய ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு அப்படிங்கிறது தான். So it's not good for Kamal Haasan அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த படம் வந்து அந்தளவுக்கு நெகட்டிவ் இல்லைப்பா அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து ஒரு பக்கம் சொல்கிறது, அது வந்து ஆறுதல் கண்டிப்பாக கமல் சாருக்கு வந்து அளிக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆமாம், கரெக்டு தானேங்க. ரொம்ப மொக்க படம் மாதிரிலாம் வந்து இல்லைல்ல, டீசெண்டான ஒரு மூவி. பட் ஒரு பெஸ்ட்டாக ஒரு படமாக வந்து அமையாமல் போனது அப்படிங்கிறது வருத்தமாக தான் இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து ஆனந்த விகடனோட ரேட்டிங் 39/100. ஏன்னா மக்களை நீங்கள் குறை சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி. என்னடா நீங்கள் மக்களை குறை சொன்னால் என்ன தப்பு? ஆக்சுவலாக அந்த ஒரு வீட்லேயும் ஒரு லஞ்சம் வாங்குறா இருக்க தானே செய்கிறான், திருட்டுத்தனம் பண்ணுற இருக்க தானே செய்கிறான். ஸோ அதை நீ மாற்றினா சமூகம் மாறும், அதை நீ மாற்றினா அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்வுகள் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டினா உங்களுக்கு ஏன்டா எரியுது? ஸோ ஆனந்த விகடன் 39 கொடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்டாண்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா கெடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா 50 50ஆச்சும் கொடுக்கலாம், 50 பாதிக்கு பாதி மார்க் கூட சங்கர் டிசர்வ் இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு இந்த படம் பார்க்கும் பொழுது எனக்கு. அடுத்து நம்ம ராஜேந்திரன் ஆசான், நம்ம இந்தியன் வர்ம கலையை வந்து பார்த்தீங்கன்னா முதல் பாகத்தில் கற்றுக் கொடுத்தவர். ரெண்டாவது பாகம் வந்து அவருடைய பேர் யூஸ் பண்ணலன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணார். அப்புறம் அந்த பேரை வந்து சங்கர் சார் யூஸ் பண்ணிட்டார். செகண்ட் பார்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் அந்த இந்தியன் தி ட்ரெயிலர் வர்றதுக்கு முன்னாடி வரும், அவருடைய பேர் வந்து வரும், thanks to அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்தளவுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணிட்டார். பட் இதில் அவர் வந்து சில டீகோட் வந்து பண்ணியிருக்காரு. வர்மம் அப்படிங்கிறது கற்பனை தான் இந்த படத்தில் பண்ணது எல்லாமே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா ஒரு வர்மம் பைத்தியம் ஒருத்தனை ஆக்கும், ஒருத்தனை வந்து முடமாக்கும், சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தனை வந்து அது வந்து தூங்க வைக்கும், அவ்வளோதான் பண்ணுமே தவிர இவங்க சொல்கிற மாதிரி 48 மணி நேரம் தூங்குவாங்க அப்படிங்கிறதெல்லாம் உண்மை கிடையாது. குதிரை மாதிரி ஆவாங்க அப்படிங்கிறது உண்மை கிடையாது. அதே மாதிரி பெண்ணை வேடம் போட்டு வருவாங்க அப்படிங்கிறது உண்மை கிடையாது அப்படிங்கிறத ஓப்பனாக வந்து உடச்சி பேசியிருக்காரு. ஸோ இதில் கற்பனை கலந்து தான் கமல்ஹாசன் அவர்களும் சங்கர் சார் அவர்களும் இந்த படத்தை வந்து பண்ணியிருக்காங்க. பட் அவங்க சொன்ன ஃபேக்ட் படி வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரும் சங்கர் சாரும் வந்து இதுலலாம் இருக்குது, வர்மக்கலையில் அப்படிலாம் இருக்குது, அதெல்லாம் வந்து நம்ம பார்த்துருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. பட் இவர் என்ன சொல்கிறாருன்னா இல்லை அப்படின்றாரு. இதில் எது அப்படிங்கிறது நமக்கும் தெரியல, நாமளும் வர்மக்கலை படிச்சது கிடையாது. ஸோ யாருக்காவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா இதில் யார் கரெக்டாக பேசுகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் ராஜேந்திரன் அவர்களுடைய இன்டர்வியூ பார்த்துட்டு நீங்கள் வந்து அதற்கான ரிப்ளை இந்த வீடியோ நமக்கு வந்து சொல்லலாம். அடுத்து இ சேவை மையம் அந்த ஒரு குரூப்பு, எங்களுக்கு 30,000 பேர் இருக்காங்க, வேலை பார்த்துட்டு இருக்காங்க, எல்லாரோட வாழ்வாதாரம் போகுதுன்னு சொல்லி கதறிட்டு இருக்காங்க. டேய் லஞ்சம் வாங்காமல் போடுங்கடா அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு எப்படா வாழ்வாதாரம் போகும்? அப்போ எல்லாம் லஞ்சம் வாங்குறீங்க, ஓப்பனாக வந்து சொல்ல போகிறாங்க 50 ரூபாய்க்கு தான் நாங்கள் போட முடியும்னு சொல்லி சொன்னால் அதுக்கு வந்து இவங்க வந்து என்ன சொல்லணும்? ஆமாம் சார் பரவாயில்ல சார் கரெக்டாக சொல்லியிருக்கீங்க, 50 ரூபாய்க்கு நான் போட்டு தரேன்னு சொல்லணும். அது என்ன சொல்கிறாங்க பாருங்கள், எங்களுடைய வாழ்வாதாரம் போகுதுன்றாங்க. அப்போ நீ 300 ரூபா தான் வாங்கிட்டு இருக்க கரெக்டாக, அப்போ என்னடா அது அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஸோ அவங்களே வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டாங்க அப்படின்ட்டு. அப்புறம் இந்தியனுடைய வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா லைக்காவுக்கோ இல்லை எதுக்கோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இருந்தாலும் கமல் சாருக்கோ சங்கர் சாருக்கோ இல்லாமல் அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகணும் பொதுமக்கள் கிட்ட அப்படிங்கிறது தான் வெற்றி. அதுக்கேற்ற மாதிரியே இன்றைக்கி ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா விழுப்புரத்தில் கலெக்டர் அலுவலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மனு கொடுக்க வர்றவர் மனு கொடுத்து கொடுத்து போயிருப்பார் போல விரக்தியாகி பாத்ரூமுடைய டோர் இருக்குல்ல அதில் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வச்சிட்டார் அந்த மாதிரி, ஏழை எளிய பாமர மக்கள் வந்து வந்தாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட வந்து காசு வாங்காமல் வேலையை முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் 2ன்னு எழுதியிருக்காரு. ஸோ இதுதான் ரெஸ்பான்ஸ். மக்கள் கேட்குறாங்கல்ல, என்னப்பா பண்ணிட்டீங்க, என்ன எம்முக்கு படம் எடுத்தேன்னு சொல்லிட்டு ஒருத்தன் கேட்டான்ல மோகன்ஜி, அவன் இதை போய் பார்க்க சொல்லு. 1001 போய் பார்த்துட்டு வந்து எவனாவது எழுதி வச்சானா, இல்லை ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சா? இது பார்த்தியா வந்து எவ்வளோ நாள் ஆகுது, ஒரு வாரம் கூட இன்னும் தாண்டல, அதுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறப்ப நீ எப்படி சங்கர் சாரையும் கமல் சாரையும் விமர்சிப்பீங்க அப்படிங்கிறது நமக்கு புரியவே இல்லை. ஸோ விழுப்புரம் கலெக்டர் அலுவலகம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மிரண்டு போய் கிடக்கு அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமல் சாருடைய புக் ஒன்று வந்துச்சுல, ஹரிஹரன் அவர்கள் எழுதுனது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து கமலஹாசன் அப்படின்றவர் யார், திரைத்துறையில் அவர் என்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய தேடல்கள் என்ன, அவருடைய சாதனைகள் என்ன, ஒரு நல்ல படைப்பை கொடுப்பதில் அவருக்கு வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கார், இதுவரை எடுக்காத ஒரு படத்தை எடுத்த கமலஹாசன் அப்படின்ற அந்த இதுலேயும் வந்து பேசியிருக்காங்க. ஸோ அது வந்து பரத்வாஜ் ரங்கன் அவர்கள் இன்டர்வியூ வந்து எடுத்திருக்காரு ஹரிஹரன் அவர்களை. ஸோ நீங்கள் போய் பார்த்துட்டு நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க, அதை நம்ம வந்து எல்லாம் சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் போய் பார்த்துட்டு பயன்பெறுங்க. அதே மாதிரி குரு சோமசுந்தரம் அந்த காமன் மேன் கேரக்டருக்கு ஒருத்தர் வந்து வாய்ஸ் கொடுத்து அவருடைய ஆக்டிங் வந்து நடிச்சிருக்காருல்ல, அவர் தான் வந்து இந்தியனுக்குள்ளே அவர் வந்தது எப்படி, கமல் சார் எப்படி சந்திச்சார் முதல்ல, மர்மயோகி பற்றி பங்களிப்பு, இவருடைய பங்களிப்பு என்ன மர்மயோகி படத்தில் இவரும் வந்து பண்ணியிருக்காரு. அப்புறம் பஞ்சதந்திரம் போகிற ஒரு கதையை வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து இவர்கிட்ட சொல்லியிருக்காரு. ஸோ அதெல்லாம் பற்றி எக்ஸ்க்ளூசிவாக அவர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அதையும் நீங்கள் போய் பார்க்கலாம். குரு சோமசுந்தரம் இந்தியன் 2 நடிங்க, அதிலும் நிறைய தகவல் வந்து ஷேர் ஆகிருக்கு. ஸோ அதையும் நீங்கள் பார்த்துட்டு அதற்கான இதுவும் சொல்லுங்கள். அடுத்து தக் லைஃப் கிட்டத்தட்ட 25 நாட்கள் ஷூட்டு தான் வந்து பெண்டிங். ஸோ எப்போ முடியும்னு சொல்லிட்டு மணிரத்னம் அவர்கள்கிட்ட க்ளோஸ் சர்க்கிள் வந்து கேட்குறப்ப இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் இந்தியன் 2 ப்ரொமோஷன்ஸ் வந்த பிறகு தான் ஆரம்பிக்கணும். இந்த 25 நாள் தான். ஸோ சிம்புவை டேட்ஸ்லாம் வந்து பார்த்துட்டு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா போயிடுவோம். பட் இந்த வருஷம் வந்து படம் முடிஞ்சிரும். ஆனால் படம் ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து சொல்லலை எங்ககிட்ட எதுவுமே.
படம் இந்த வட்டம் முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் ரிலீஸ் டேட்டுக்கு வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தக் லைஃப் வந்து சொல்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா 8 to 9 kg Simbu வந்து பார்த்தீங்கன்னா உடல் எடை வந்து குறைச்சிருக்காரு. ஏற்கனவே 70 கிலோ கண்டார் 100லேருந்து. இன்னும் வந்து 61 கிலோவில் தான் இப்போ இருக்காப்புல, பார்க்குறதுக்கு 57 58 கிலோ தான் வந்து இருக்காப்புல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி ஐயா மற்றும் கமல் சார் தேவர் மகனில் பண்ண மேஜிக்கை தக் லைஃப்பில் இவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட் வெயிட் பண்ணி பார்ப்போம், நம்மளா வந்து ஓவராக கற்பனை பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த வைஜெயந்தி மூவிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அமரன் படம் கமல் சார் எடுக்கிறார்ல சிவகார்த்திகேயன் வச்சு, அதுக்கெல்லாம் வந்து வாழ்த்து சொல்கிறாங்க. அது தனிக்கும் வந்து கமல் சாருடைய ஃப்ரெண்டு, அவரை வந்து இறங்கி வாழ்த்து சொல்லணுன்ற அவசியமே கிடையாது, ஓகேங்களா. ஆனால் இங்கே இருக்கிற இந்த சிவகார்த்திகேயன் கமல் சார் உயிரை கொடுத்து பண்ணுறாருல ஒருத்தனுக்கு படம், அந்த பையன், அப்புறம் அந்த படத்தோடைய டேரக்டர் எவனுமே இந்தியன் 2 படத்துக்கு வந்து இந்த மாதிரி சூப்பராக பண்ணியிருக்கீங்க, இந்தியன் 2 வெயிட்டிங் சார் அப்படின்ற மாதிரி ஒருத்தனும் ட்வீட் போடல. ஏன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி ரசிகர்கள். ஸோ கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி ரசிகரை வளர்த்து விடுற ஒரு விஷயம் இருந்தாலும், அவனுக்கே ஒரு படம் எடுத்து கொடுத்தாலும் அவனுங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்றியே இல்லாத ஒரு கேடுகட்ட டம்மி பேர்லாம் இருக்காங்க அப்படிங்கிறப்ப நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அது ரொம்ப மன வருத்தம் இருந்துச்சு. அப்புறம் கல்கியில் வந்து கமல் சார் ஏன் பிரபாஸுக்கு வாழ்த்து தெரிவிக்கல ஒரு வீடியோ போட்டிருந்தார்ல, அது ஒரு விமர்சனமாச்சுன்னா அமிதாப் பச்சன் சொல்லியிருந்தாரு பிரபாஸ் ஒரு காரணம்னு சொல்லிட்டு. கமல் சார் வந்து முழுக்க முழுக்க நாகர்ஷினை புகழ்ந்துட்டார். பிரபாஸ் அப்படிங்கிறது அமிதாப் பச்சன் தான் சொல்லல அவர், புரியுதா உங்களுக்கு? ஸோ அவரை பற்றியும் சொல்லலை, ஃபுல் அண்ட் ஃபுல் நாகார்ஜுனுடைய ஒரு உலகத்திலே நாங்கள் வந்து சரண்டர் ஆகிட்டோம் அப்படின்ற மாதிரி சொன்னதெல்லாம் வந்து எனக்கு பெருசாக தெரியல. அதில் வந்து பிரபாஸ் அவர் வந்து இது பண்ண மாதிரி அது சும்மா வந்து கிளப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. அடுத்து ஓடிடி வந்து கல்கி ஏன் ரிலீஸ் ஆகலை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ படமே நல்லா போயிட்டுருக்கு கல்கி பொறுத்த வரைக்கும். அதனால் அது வந்து போய் முடித்த பிறகு இன்னும் ஒரு 10-15 நாளுக்கு அப்புறம் தான் வந்து ஓடிடியில் டிசைட் பண்ணுவாங்க டேட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம வந்து ரொம்ப வேகமாக அதை எக்ஸ்பெக்ட் பண்ணுறது வேண்டாம் அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லோகேஷ் அவர்கள் கமல் சாருடைய அந்த ப்ரொடக்ஷனில் அமரன் படம் வருதுல்ல, அதுக்கு ஆண்டவரே கமலஹாசன் அப்படின்ற மாதிரி வந்து திருப்பி வந்து ஆண்டவர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இந்தியன் 2க்கு அவரும் வந்து ஏமாற்றம் அடைஞ்சிருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய அந்த ட்வீட்டில் அந்த ஒரு வேகம் வந்து இல்லாதது கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. பட் இதில் அந்த ஆண்டவர் வந்துருச்சு அப்படிங்கிறது பரவாயில்லப்பா, நம்மளோட பெரிய ஆண்டவர் ரசிகனாக இருக்கான் போலே அப்படின்ற மாதிரி லோகேஷ் வந்து எல்லாரும் வந்து போந்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நன்னுடைய சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.